அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். நம்ம எப்பயுமே ஆற்றுக்கு மீன் பிடிக்க வருவோம், எப்பயாவது தான் வருவோம். ஸோ அப்படி வரும்பொழுது நம்ம ஆற்றுலேருந்து சில உணவு பொருட்களை வந்து கலெக்ட் பண்ணுறது வழக்கமாக வச்சுருக்கோம். ஸோ அதில் நீங்கள் இன்றைக்கி பார்க்குற பொருள் என்ன அப்படின்னு நல்லா பாருங்கள். இது வந்து மெரி பாவற்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. மெரி பாவற்காய் அப்படின்னாக்கா சின்ன சின்னதாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா கிராமப்புறங்களில் வயல்வெளியிலையோ கரம்புலையோ வந்துட்டு வளர்ந்துருக்கும். ஸோ அந்த பாவக்காய் வந்துட்டு இந்த வர வழியில் பார்க்கும் செடி நிறையா இருந்தது. ஸோ கொஞ்சம் கலெக்ட் பண்ணால் இந்த பாவக்காய் குழம்பு வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா உடலுக்கு வந்து ரொம்ப நல்லது அப்படின்றத ஸோ டாக்டர்லாம் யாரும் நமக்கு சொல்ல தேவையில்ல, ரெஃபர் பண்ண தேவையில்ல. பட் இது வந்துட்டு பாரம்பரியமாக நம்மளுடைய மூதாதையர்கள், அதாவது பாட்டிகள் தாத்தாக்கள்லாம் இதை வந்துட்டு உணவாக உட்கொண்டதை நம்ம பார்த்துருப்போம். ஸோ இது வந்து பாவக்காய் வித வகையில் இதுதான் நாட்டு பாகற்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இயற்கையாகவே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பாகற்காய் அது. ஸோ இதை வந்து நமக்கு கிடைக்குது இன்றைக்கி வந்துட்டு இதை வந்துட்டு விவசாயம் பண்ணுறாங்க. ப்ளஸ் இது விவசாயம் மட்டும் இல்லாமல் கிராமப்புறங்களில் இது வந்துட்டு ஒரு மருத்துவ குணமாகவுமே இதை சொல்லப்படுது. ஸோ நமக்கு இது கிடைக்குது. இல்லை நீங்கள் எங்கேயாவது வண்டியில் ட்ராவலாக யாராவது உங்கள் ஃபேமிலியோட ட்ராவல் போகிறீங்க அப்படின்னா இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பறிச்சுக்குங்க. அதை நான் பறித்து காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதுதான் பாகற்காய், மெரி பாகற்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்னதாக தான் இருக்கும். இதை நீங்கள் முடிஞ்சால் சாப்பிட்டு பாருங்கள் எப்பயாவது. இது கடையிலுமே விற்கிறாங்க இப்போலாம். அதை பாருங்கள், இது வந்து இது சதுப்பு நிலமாக அது கீழெலாம் பாருங்கள், அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. பட் ஆனால் இது வந்து கொடியாக ஏறி தொங்கும். அதை பாருங்கள், செடியை வந்துட்டு நீங்கள் இப்படி நல்லா தூக்கி இப்படி பார்த்தீங்க அப்படின்னாக்கா அழகாக தெரியும். பூச்சி கீச்சி இல்லாமல் பாம்பு கம்பு இல்லாமல் இருக்கிறதால அதையும் செக் பண்ணி பறிங்க. நீங்கள் மான்னு போயிட்டு இருக்குது அப்படின்ட்டு கையை விட்டு பறிச்சிடாதீங்க. நிறைய கிடைக்கும், ஒரு பை நிறைய படிக்கலாம் அப்படிலாம் இல்லை, கொஞ்சமாக கிடைக்கும். ஆனால் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கிடைச்சாலும் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பொருள் தான் இது. இது மெரி பாகற்காய். நீங்கள் எல்லா பாகற்காய் மேலே எல்லோ கலர் தான் வந்து ஃப்ளவர் வரும், பூ வரும். இதில் எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்காது. பட் காய் வந்து கொஞ்சம் சிறுசாக இருக்கும். கொஞ்சம் சிறுசான்றத ரொம்ப சிறுசாகவே தான் இருக்கும். இந்த பாருங்கள், இவ்வளோ தான் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பூச்சிலாம் அவ்வளோவா இல்லை பாருங்கள், பூச்சி அரிக்கலை பாருங்கள். ஸோ நம்ம வீட்டில் வளர்க்குற பாகற்காய் வந்து பெருசு பெருசாக இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி இருக்காது. இதை விதையுமே நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் போட்டோம் அப்படின்னா வளர்ந்து நமக்கு காய் கொடுக்கும். இப்போ ஹைப்ரிட், ஏகப்பட்ட ஹைப்ரிட் வந்துடுச்சு வெரைட்டிஸ். ஹைப்ரிட் வெரைட்டிஸ்லாம் வந்துட்டு பவர் அவ்வளோவா இருக்காது. இதில் இருக்க கசப்பு தன்மை மாதிரி அதெல்லாம் அவ்வளோவா இருக்காது.
இந்த பாருங்கள், பழம் பாருங்கள், இது பழம் பழுத்துட்டு இருக்கு பாருங்கள். இது பழம். இதில் கொஞ்சம் சேஞ்சஸாக இருக்குது, ஒரு வேறு கொஞ்சம் பெருசாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து இயற்கையாகவே வளரக்கூடிய ஒரு பொருள் தான். இந்த மாதிரி வயல்வெளியிலலாம் வந்துட்டு நமக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு நம்ம எல்லா இடத்துலையுமே இது கிடைக்காது. கிடைச்சதுன்னா நீங்களும் பயன்படுத்திக்கோங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள். இது ஒரு சின்ன வானலில் அழகாக ஒரு நீங்கள் காரக்குழம்பு வைக்கிற மாதிரியே ஒரு ஃபாலோ அப்பில் வச்சுக்கோங்க. நோய் இல்லாமல் வாழணும் அப்படின்னா இந்த மாதிரி இயற்கையான பொருட்களை உட்கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நோய் இல்லாமல் நீண்ட நாள் வாழலாம். இதுதான். இதுக்கப்புறம் முத்தாது, அவ்வளோதான் இது. ஸோ இதுக்கப்புறம் பெருசாகுமா சார் அப்படிலாம் கேட்காதீங்க தயவு செஞ்சு. இது அவ்வளோதான், இதுக்கப்புறம் இது வளரவே வளராது, அவ்வளோ பழுத்துரும் அதோட. என்ன பாருங்கள், அழகாக தூங்குது பாருங்கள். இப்படி செடி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். இதோட விதைகள் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வீட்டில் வச்சோம் அப்படின்னா அது பாருங்க, அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ட் பண்ண உடனே நிறைய வந்துருச்சு. இங்கே ஆடு மேய்க்கிறவங்க, மாடு மேய்க்கிறவங்க ஸோ இதை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு சமைக்கிறது வழக்கம். ஸோ இது யாரும் பார்க்கல போல், அதனால் நம்ம வந்துட்டு இதை ஆக்கிரமிச்சோம். கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். இடம் வந்துட்டு கொஞ்சம் புதர் மண்டியை போல் தான் இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு இயற்கையாகவே வளரக்கூடியது. அதுதான், யாரும் விதை போட்டோ வளரக்கூடியது இல்லை. இயற்கையாக நமக்கு எவ்வளோ மூலிகைகள் கிடைக்கும் பாருங்கள். அதுதான். இப்போ மீன் பிடிக்க வந்தோம், ஜாலியாக விறகும் பொறிக்காச்சு. விறகு பொறுக்கணும், அது இன்னும் பொறுக்கலை, விறகு எடுக்கலை. சிலிண்டருமே ஜாஸ்தி ஆகிறதுனால விறகு கொஞ்சம் கலெக்ட் பண்ணுவோம். அப்படியே வீட்டுக்கு இதுவும் பறிச்சாச்சு.
எப்பயுமே வீட்டிலே இருந்துட்டோம் அப்படின்னா ஒரே மைண்ட் உங்களுக்குள்ளே ப்ரெஷர் ஆகும்னு சொல்லுவாங்க. அதனால் சார் இந்த மாதிரி நீர்நிலை பக்கமாக நீங்கள் ஜாலியாக வாக்கிங் வர மாதிரி வந்துட்டு இப்படி போனீங்கன்னாக்கா தூதுவளை கீரை, முடக்கத்தான் கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, இந்த மாதிரி பாகற்காய், இது எல்லாமே உங்களுக்கு கிடையாது. பாருங்கள், ஒரு குழம்புக்கானதை கலெக்ட் பண்ணியாச்சு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு அங்கத்தில் இருக்குது. உணவோடைய சங்கிலியில் இதுவுமே முக்கியமான ஒரு அங்கம். வெறும் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க இதுவும் சாப்பிட்லாம். எல்லாருமே சாப்பிட்லாம். பட் ரொம்ப விரும்பி சாப்பிட்றவங்க இது வெஜிடேரியன் லிஸ்ட்டில் சாப்பிடப்படும். நாங்கள் வந்துட்டு எல்லாமே உணவாக எடுத்துக்குவோம். ஸோ நீங்களும் எடுத்துக்கோங்க, நல்லா இருக்குது, உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை எடுத்துக்கோங்க. பட் இதெல்லாம் வந்து இயற்கையாக வளரக்கூடியது, எந்த ஒரு பூச்சிக்கொல்லி மருந்து எதுவுமே தெளிக்காமல் வளரக்கூடிய ஒரு அழகான ஒரு மெட்டீரியல் இது. ஸோ முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள். வாழ்க யோகம், யோகம் இல்லாட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.